என் பேர் மாலா. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார் டிரைவரு. நாங்கள் வந்து இந்த சாலையோர வியாபாரத்தில் நாங்கள் வியாபாரம் பார்க்குறோம். எங்களுக்கு வந்து பிள்ளைங்க இருக்கிறனால எங்களுக்கு வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு இது கிடையாது. இந்த தொழிலை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வருமானங்கிறது வந்து என்னைக்கு ஆன்லைன் இது வந்ததோ அதுலேருந்து எங்களுக்கு வருமானமே கிடையாது. ஏதோ வரதை வச்சு நாங்கள் அன்னாடு சம்பளத்துக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருக்க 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 எங்கள் வருமானம்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டு தான் வருது. ஒரு நாளைக்கு எங்களுக்கு சம்பளம் பார்க்கறது கூட எங்கள் தட்டு தருமாறி தாங்கி அப்படி இது பண்ணி வெயிலுக்கு மழைக்கும் உட்காந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த வருமானத்தையுமே நாங்கள் சமாளித்து நாங்கள் கடன் அடைக்கிறது, இது பண்ணுறது, எங்கள் வீட்டு சூழ்நிலை, எங்கள் இது பண்ணுறது எல்லாமே ஒரு வீட்டில் இன்றைக்கி 2 பேர் தான் இது பண்ண முடியும். எங்கள் வீட்டுக்கார் டிரைவராக இருக்கிறனால நாங்கள் இந்த தொழிலை பார்த்தா தான் நாங்கள் இது பண்ண முடியும். பிள்ளைங்க இருக்கிறனால ஒரு பக்கம் வேலைக்கு போகணுன்னாலுமே நைட்டு 9 மணி 10 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் பிள்ளைகளை படிக்க வைக்க எங்களுக்கு முடிய மாட்டேங்குது. பிள்ளைங்க படிப்புக்காகவும் எங்களுக்காகவும் நாங்கள் எவ்வளோ சமாளிச்சு தான் சாலையோர வியாபாரத்தில் நாங்கள் வந்து இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வியாபாரம் முன்ன மாதிரி கிடையவே கிடையாது. ஏதோ நாங்கள் நின்று நிதானமாக கால் வலிக்க வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் இங்கே உட்கார்ந்தா நாங்கள் என்னைக்கு இந்த ஆன்லைனில் இது பண்ணி வந்துச்சோ அந்த ஆன்லைன் ப்ராசஸ் வந்ததுலேருந்து எங்களுக்கு யாருக்குமே சாலையோர எல்லாத்துக்குமே தொழில் முடக்கமாகி போச்சு. ஏதோ நாங்கள் உக்காந்துருக்குறோம், அந்த ரோட்டை காத்துட்டு உட்காந்துருக்கோம். மதுரையை பாருங்க எப்படி இருக்கிற மதுரை இன்னைக்கு சிட்டி ஃபுல்லுமே பாருங்க காலியாக தான் இருக்குது. எந்த கூட்டமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஏதோ 1-2 பேர் வந்து எடுக்க மாட்டாங்களா, நம்மகிட்ட வாங்க மாட்டாங்களா, இன்னைக்கு வாங்கிட்டு போனால் இன்னைக்கு ஒரு கடனை கட்டணும், இன்னைக்கு வாங்கினா தவணை கட்டணுமே, அந்த தவணைக்காரங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படின்னு தான் நாங்கள் ரோட்டை காத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஒரு நல்ல வழி காட்டி இந்த இது எங்களுக்கு ஒரு இது பண்ணீங்கன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்றோம், எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க.